தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் டிசம்பர் 9-ஆம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் டிசம்பர் 9-ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தொடங்கும் என்றார். கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் என்றும் அவர் கூறினார்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது தமிழக சட்டமன்ற பேரவை விதி 26 கீழ் 26(1) கீழ் வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடரை முழுமையாக நேரலையில் ஒளிபரப்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.